நண்பர்களே, இன்றைய விதைகள் புதிய வரவு. நாகலிங்கம் 2 விதை கிடச்சிருக்கு ஐயா. நாகலிங்கம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகா வில்வம். மகா வில்வம் நான் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன். மகா வில்வம் நாகப்பழம் சைஸு சின்ன சின்னதாக இருக்குது, நாகப்பழம் மாதிரி இருக்குது. இதுதான் மகா வில்வம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதா வில்வம். இவர் ஒரு கன்று கிடைச்சார், எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்றைய புதிய வரவுகள் ரொம்ப மகிழ்ச்சி. மரம் வளர்ப்போம், இந்த மண்ணில் வாழ்கின்ற அனைத்து உயிரினங்களையும் பார்ப்போம், காப்போம். எந்த விதைகளும் வந்து அரிய வகை விதைகள், அரிய வகை மரம், நம்ம அதை போக்கணும்னு நினைக்கிறது என்னுடைய போக்கணும்னு நினைக்கிறேன் நான். எல்லாமே எல்லா இடத்துலையும் இருக்கணும், அதுதான். நன்றி ஐயா, நம்மளால் ஆனது முயற்சி நல்லது. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று 26/8/2025 எழில் வனம் அறக்கட்டளையின் சார்பில் 130 நாகலிங்கம் விதைகளும் மற்றும் 54 மகாவில்வம் விதைகளும் விதைக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். நம் நாட்டு இனங்களை பாதுகாப்போம், மரம் வளர்ப்போம், சுற்றுச்சூழலை மீட்டெடுப்போம். நான் உங்கள் Puratchi Mani, எழில் வனம் அறக்கட்டளை. 1 2 3 நாகலிங்கம். இவர் வந்து பார்த்திங்கன்னா மகா வில்வம்.